இப்போ அதையும் வந்து ரசூல்லா மென்ஷன் பண்றாங்க, மூன்று பெரிய ஃபித்னா. அது ரெண்டாவது. முதல் ஃபித்னா அது அரபுகளுக்கு அந்த காலத்துல மட்டும். ஏன் அது வந்து ரசூல்லா இருக்கிற வரைக்கும் பயந்து இஸ்லாத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, நாங்கள் ஜகாத்லாம் தர முடியாதுன்னு அவங்களுடைய அந்த சுயரூபத்தை காட்டினாங்க. அதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள மறுபடியும் கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்க. இப்போ இன்னைக்கு மறுபடியும் ஜாஹிலியத்து அரபு தேசம் வந்து ஒரு தீன் தான் இருக்கணும், வேற தீன் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இங்க இன்னொரு தீனுக்கு இங்க இப்போ என்ன ஆயிடுச்சு, அனுமதிக்கப்பட்டுருச்சு. இப்போ அது ஒரு ஆங்கிள் பார்க்க போனா இன்னும் இருக்கு. ரசூலா இல்லைங்கிற தைரியத்தில் தானே இதெல்லாம் பண்றீங்க. ரசூலா இருந்தால் அது பண்ணிடுவீங்களா? இப்படி வந்து சிலை வழிபாடும் இந்த மாதிரியான மதுக்கடைகளும் இதுவும் திறந்துருவீங்களா? ரசூலா இல்லைங்கிற தைரியத்தில் தானே பண்றீங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதுவும் வந்து இன்னைக்கு வந்து ஃபித்னா தான். இப்போ யாரெல்லாம் அதை பார்த்துட்டு வாய் மூடி மௌனியா இருக்காங்களோ அவங்கெல்லாம் எந்த கேட்டகரியில் வருவாங்க? இந்த பனி இஸ்ராயல்களுடைய அந்த உலமாக்கள் கேட்டகரி நல்லா சொல்றாங்க, அஹபார்களும் ரப்பானியன்களும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவங்க ஃபசாது செய்வதை விட்டு நீங்க தடுக்க வேண்டாமா ரசூலா கேட்கறாங்க இல்லையா? இப்போ குரான்ல ALLAH கேட்கறேன். இப்போ அது மாதிரி இது ஒன்று. அப்போ மூன்றாவது என்ன அப்படின்னா தஜ்ஜால் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஹாக்கிம்ல 4548வது ஹதீஸ். இப்போ இது ஒரு முக்கியமான ஹதீஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, ஒரு நாள் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் நடந்து சென்று கொண்டேன். யார்? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. எனது உம்மத் மீது தஜ்ஜாலை விட ஒரு ஃபித்னா உள்ளது, அதைத்தான் நான் அதிகம் அஞ்சுகிறேன். தஜ்ஜாலுக்கு கெடுக்கிறத விட அதை விட ஒரு மோசமான ஃபித்னா இருக்குங்கிறாங்க. ALLAH வுடைய தூதர் அது என்ன என்று கேட்டேன். வழிகெடுக்கும் இமாம்கள் என்று கூறினார்கள். வழிகெடுக்கும் இந்த தலைவர்கள். இமாம்னு தான் அதில் வருது. இப்போ இமாம்னா எந்த இமாமு அது நம்மளே கணக்கு போட்டுக்க வேண்டியதுதான். ஏன் அப்படின்னா இவங்க தான் வந்து தஜ்ஜாலாவது மிம்பரில் வந்து நின்று உங்களை வழிகெடுக்க போகிறது இல்லை. இவங்க மிம்பரில் நம்பி போகிறாங்க, நேர் வழி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி உழைச்சி அந்த காசையும் கொடுக்குறாங்க, அந்த சந்தா கொடுக்குறாங்க. இவங்க இவருடைய சாப்பாட்டுக்கு அவங்க பொறுப்பெடுத்துக்கிறாங்க. உங்கள் உலக வாழ்க்கைக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம், எங்கள் மறுமை வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அதையும் வாங்கி தின்னு போட்டு அவங்களுக்கு நரகத்துக்கான பாதையை கொடுத்துட்டு அதை டீலிங் வந்து தாகூத்தோட போட்டுட்டு வேற என்னமோ ஒரு தீனை காமிச்சு கொடுத்துட்டு ரெட்டை துரோகம் வந்து அவங்க பண்றாங்க. மக்களுக்கும் துரோகம், ALLAHவுக்கும் துரோகம். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து சில அடையாளங்கள். அதே மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது யாருன்னா தலைவர்களையும் தான். கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? இப்போ கூட சமீபத்தில் ஒரு லீ வந்து ஒரு போய் இன்டர்வியூ எடுத்தார். லீவ் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து இமாம்களுக்கு வந்து சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்போ அதனால் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தப்பான இது வழிகாட்டுறாங்க. சம்பளம்லாம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா 50,000 ரூபா அந்த மாதிரி இருக்கணும், ஐடி சஃபீல்டு மாதிரி இருக்கணும். தீனை வந்து துனியாவுக்காக கற்றுக்குறீங்களா? அப்போ வந்து சம்பளம் அப்படி கொடுத்தா நீங்கள் நேர் வழி காட்டுவீங்க, சம்பளம் கம்மியாக கொடுத்தா வழிகாட்ட போதிப்பீங்களா? உயிரே போனாலும் ஹக்கை தான் பேசணுங்கிறது தானே islam. அப்போது இது மாதிரி காசு கொடுத்தா ஒரு ஸ்டாண்டு மாற்றிக்குவாங்க அப்படிங்கிறது அப்படி தானே மாற்றினாங்க. நபர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, அங்கே இங்கே இருக்கிற வரைக்கும் அந்த அமைப்பு வழிகாட்டுனாங்க. உடனே சம்பளம் அங்கே மாற்றி கொடுத்தவொடனே எப்படின்னாங்க, எதுக்கு போய் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னு கேட்கும்போது சம்பளத்துக்கு தான் நான் போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்த விட இப்போ கடைசியாக தலைவர் பிஜே வந்து அவர் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தார். ஏன் வந்து எல்லா ஜமாத்துலேருந்தும் பிரிஞ்சு போகும்போது உங்கள் கூட கூட வந்தாங்க, தமுகலேருந்து வந்தீங்க கூட வந்துட்டாங்க, டிஎன்டிஜேலேருந்து அது ஜாக்லேருந்து வெளியே வந்தீங்க கூட வந்துட்டாங்க, இப்போ டிஎன்டிஜேலேருந்து வந்தீங்க வரமாட்டேங்கிறாங்க. அப்போ நான் அப்போல்லாம் என்கிட்ட காசு இருந்துச்சு, இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதவி இருந்துச்சு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பள்ளிவாசல் மர்க்கஸ்கள் இருந்துச்சு, மர்க்கஸுடைய நிர்வாகம், காலேஜுடைய நிர்வாகம், இது மாதிரியான நிர்வாகம்லாம் வந்து இருந்துச்சு. இப்போ என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, அதனால வரலன்னு. அப்போ இத்தனை நாள் உங்ககிட்ட இருந்தவங்க உலக ஆதாயத்துக்காக தான் இருந்தாங்கன்னு சொல்றீங்க. எவ்வளோ ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் இதெல்லாம். இப்போ அவங்களே சொல்றாங்க, அப்போ 30 வருஷம் தௌஹீத், ஒரு தௌஹீதும் கிடையாது. காசு இல்லைன்னா தௌஹீத் கிடையாது, காசு தான் தௌஹீத். இவங்களுடைய ஒற்றை நம்பிக்கை எது? பணம் தான், காசே தான் கடவுளடாங்கிறாங்க. அதுதான் எங்களுடைய கொள்கையா இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம வந்து இவர்களிடத்திலும் ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, இப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னாவுக்கு வருவோம். இப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும் குரான் வந்து தெளிவாக nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க. அது கஹஃப்ல, சூரா கஹஃப்ல இருக்கக்கூடிய அந்த இதுதான். கஹஃப் டோட்டலாகவே நம்ம டீட்டெயிலாக அதில் பேசியிருக்கோம். ஸோ அதிலிருந்து ஒரு போர்ஷன் மட்டும் நான் எடுத்து பேசுகிறேன். நிச்சயமாக நாம் இப்பூமியின் மீதுள்ள அனைத்தையும் அதற்கு அலங்காரமாக ஆக்கியுள்ளோம். இவர்களில் மிகவும் சிறந்த செயலை செய்பவர் யார் என்று இவர்களை சோதிப்பதற்காக. இந்த உலகத்தை வந்து ALLAH என்ன பண்ணியிருக்கான்? அலங்காரமாக ஆக்கியிருக்கான். புரியுதா? இந்த அலங்காரம் எதற்காக ALLAH ஆக்கியிருக்கான் அப்படின்னா, அமல்களில் சிறந்தவர் யார் என்று சோதிப்பதற்காக. இறுதியில் நிச்சயமாக நாம் இவை அனைத்தையும் வெற்று திடலாய் ஆக்கிட இருக்கின்றோம். இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன பண்ணுவோம்? இந்த அலங்காரத்தை அப்படியே இந்த மேக்கப்பை கலைச்சிருவோம். ஒரு காலத்துல ALLAH வந்து இந்த பூமி உருண்டை உருவாக்கும் போது வெறும் உருண்டை தான் இருந்துச்சு. இதுல வந்து ஒரு புர்ஜ் கலிஃபாவோ, இதுல வந்து ஒரு துபாயோ, இதுல வந்து ஒரு மெக்சிகோவோ, இதுல வந்து ஒரு நியூயார்க்கோ, இதுல ஒரு சிகாகோவோ, இல்லை இதுல ஒரு கோவாவோ, அங்க இருக்கக்கூடிய அங்க பில்டிங்ஸோ இதெல்லாம் இருந்ததில்லை. அப்போ இந்த அலங்காரத்துல தான் நமக்கு போட்டியே வருது. என்னை விட நீ பெரிய வீடு வச்சிருக்கிறவன், நான் சொத்து சேர்த்தணும், நான் வந்து இதுல இருக்கணும், இந்த அலங்காரத்துக்காக தான் உலகத்துல போட்டி நடக்குது. இந்த அலங்காரம் ALLAH ஹலாலும் ஆக்கியிருக்கான். இந்த அலங்காரம் வந்து முற்றிலும் ஹராம் இல்லை. ALLAH தான் சொல்றான், தங்கம், குதிரை, இந்த மாதிரி வீடு, காசு, இதெல்லாம் வந்து இதோடைய முகப்பத்தை மனிதருக்குள் புகுத்தினோங்கிறான். அப்போ ALLAH தான் நம்மளை இது பக்கம் வந்து போக சொல்லியிருக்கான். இல்லைன்னு வச்சு இந்த உலகம் இயங்காது. யாரும் எந்த பொருள் பழைய சட்டம் ஆச்சுன்னா நம்ம மாற்ற மாட்டோம், எதுவுமே உலகத்துல இயங்காது, பெயிண்ட் அடிக்க மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். இது துனியாவுடைய நிர்வாகத்துக்காகத்தான் ALLAH வச்சிருக்கான். எல்லாருனாலையும் எல்லாமே செஞ்சிட முடியாது. என்னுடைய தேவை உங்க மூலமா பூர்த்தி பண்ணுவான், உங்க தேவை என் மூலமா பூர்த்தி பண்ணுவான். இது ஒன்றை ஒன்று சார்ந்து இருந்து இந்த மனித குலம் வந்து இயங்கிட்டு இருக்கு. புரியுங்களா? இப்ப இன்னைக்கு இதுக்கும் ஆப்பு வைப்பான் வச்சிருக்கான் தஜ்ஜால். அதான் பிரச்சனை. இன்னைக்கு வந்து மனிதர்களே வந்து தேவையற்ற நிலை இந்த உலகத்தை கொண்டு போயிடுவான். அப்ப இந்த இடத்துல ALLAH வந்து இது அலங்காரமாக்கி மனிதர்கள் ஒருத்தரை ஒருத்தர் தேவையுடையவராக்கி ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து இருக்க வச்சு, சில பேருக்கு வந்து அறிவு கம்மியா கொடுத்து, சில பேர் வந்து நமக்கு கீழே வேலை செய்ய வச்சு, சில பேரை நம்ம அடக்கி ஆள வச்சு ALLAH இதெல்லாம் பண்ணி வைக்கிறான். அதுக்கு காரணம் என்ன? அதிகார துஷ்பிரயோகம் பண்றோமா? வேலைக்கு வச்சிருக்கோமா? அவரும் வந்து வேலைக்காரரா நம்ம பார்த்தாலும் எப்படி பார்க்கணும்? கண்ணியமா பார்க்கணும். அவர்களை வந்து ஒரு ஒரு நாய் மாதிரி நடத்துறது. அப்போ ரசூலா சொல்றாங்க, நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை சாப்பிட கொடுங்க, நீங்க என்ன உடுத்துறீங்களோ அதை உடுத்த கொடுங்க. இது அடிமைக்கு. இப்ப இன்னைக்கு அடிமையை விட நம்ம முதலாளி ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம உட்காந்து அந்த இடத்துல மீன் சாப்பிட்டா அவனுக்கும் தோணும், அந்த வாசனையில சாப்பிடணும் தோணும். முதலாளிங்கிறதுனாலலாம் அவனுக்கு தோணாம இருக்காது. அப்ப அதனால அவனுக்கு முதல்ல கொடுத்துட்டு தான் நாம சாப்பிடணும். இதெல்லாம் மிஸ்டேக் நம்ம வயலேஷன் பண்ணும்போது என்ன நடக்கும்? நம்ம வந்து அந்த மணி அந்த ALLAH வச்ச அந்த சோதனையில தோத்துட்டே வருவோம். அப்ப இது ஒரு பக்கம், இது ஒரு சோதனைக்காக ALLAH வச்சிருக்கான். இதுல இந்த அலங்காரம், உலக அலங்காரம் இருக்குல்ல, இது வந்து பாருங்க, இப்ராஹிம் நபியா துவாவை கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பக்ராவுல 2வது அத்தியாயத்துல 128 129 முன்னாடி சொன்னது 18ல 7 8. இப்போ எங்கள் இறைவனே, மேலும் எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் எங்கள் வழித்தோன்றலில் இருந்து முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்குவாயாக. இந்த காபத்துல்லா கட்டும்போது இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் துவா செய்றாங்க. நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு காண்பிப்பாயாக, எங்களுக்கு இபாதத்துக்கான முறையை காமிச்சு கொடு. மேலும் எங்களுடைய பாவ மன்னிப்பு கோரிக்கை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீதான் பெரிதும் மன்னிப்பவனும் மிக்க கிருபையுடையவனுமாக இருக்கிறாய் சொல்லிட்டு சொல்றாங்க. எங்கள் இறைவனே, மேலும் இம்மக்களுக்காக அவர்களிலிருந்தே ஒரு தூதரை எழுப்புவாயாக. இந்த இடத்திலிருந்து ஒரு ரசூலை எழுப்பு. அவர் உன்னுடைய வசனங்களை ஓதி காட்டுபவராகவும் வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவராகவும் மேலும் அவர்களுடைய வாழ்க்கையை அலங்காரப்படுத்துபவராகவும் திகழ வேண்டும். இங்க தஸ்கியாங்கிற அந்த இதை வரும், தூய்மைப்படுத்துபவராக நிறைய மொழிபெயர்ப்புகள் பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல வந்து உருதுல பாத்தீங்கன்னா அவர் மௌலானா மௌதூதி என்ன மொழிபெயர்த்திருக்காருன்னா சவார்தே, அதாவது அலங்கரிக்கிற அந்த அந்த மீனிங் பயன்படுத்திருக்காங்க. அதுவும் ஒரு மீனிங் அந்த வார்த்தைக்கு இருக்கு. அப்ப ஆக்சுவலா ரசூல்லா பண்ணது அதுதான். இந்த உலகத்தை வந்து ரசூல்லா வந்து அழகாக காக்கி காமிச்சாங்க. அந்த பசியும் பஞ்சத்திலும் பட்டினியிலும் கிடந்த அந்த அரபு பாலைவன வாசிகளை தன்னிறைவு பெற்றவர்களாக, ஒழுக்கத்துல மேலானவர்களாக, நற்குணம் உள்ளவராக, மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டிகளாக, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிர்வாகத்துக்கு சொந்தக்காரர்களாக இன்னி வரைக்கும் அந்த நாகரிகத்தை எவனும் டச் பண்ணதே கிடையாது. இன்னைக்கும் வந்து எந்த பெண்ணும் வந்து நடு ரோட்ல உமர்லியானோ காலத்துல போன மாதிரி நகையை போட்டுட்டு இளம் பெண் அமெரிக்கால நடமாட முடியாது. இன்னைக்கும் வந்து உமர்லியானோ காலத்துல வந்து எந்த பகுதியிலும் நடமாடலாம். இது வந்து மனித புரட்சி, இது மனித வரலாறு காணாத விஷயம். இது மோஜிசா. இந்த மோஜிசாவை நம்ம தூக்கி போட்டோம்னு வச்சுங்க, இதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. இன்னி வரைக்கும் அதனால வந்து கிளின்டன்னாலையும் உருவாக்க முடியல, ஆபிரகாம் லிங்கன்னாலையும் உருவாக்க முடியல, மகாத்மா காந்தினாலையும் உருவாக்க முடியல, யாருனாலையுமே உருவாக்க முடியல, இந்த புஷ்னாலையும் உருவாக்க முடியாது, நேத்தன்யாகுனாலையும் உருவாக்க முடியாது, எவனாலையும் உருவாக்க முடியாது. இதை மறுபடியும் உருவாக்கணும் அப்படின்னா அதே தீனை தூக்கி சுமந்த கூட்டத்தினாலதான் இதை உருவாக்க முடியும். அப்ப இந்த வாழ்க்கையை வந்து அலங்காரப்படுத்த வேண்டும் அதுன்னு அவங்க துவா செய்யறாங்க. அப்ப அந்த துவா எல்லாம் ஏத்துக்கிறான். ஏத்துக்கிட்டது அர்த்தம் என்ன? ரசூல் ALLAH அனுப்பிட்டான். அந்த இடத்துல ரசூல் அனுப்பிட்டான். அப்போ அந்த இவங்க சொன்ன அந்த வேலையும் அங்கீகரிச்சிட்டான். நான் அலங்காரப்படுத்தி காட்டுறேன். ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ALLAH எனக்காக பூமியை சுருட்டி காமித்தான். நான் அதன் கிழக்கு பகுதிகளையும் மேற்கு பகுதிகளையும் பார்த்தேன். அதில் எனக்கு சுருட்டி காட்டப்பட்ட அளவுக்கு என் சமுதாயத்தாரின் ஆட்சி விரிவடையும். இப்போ இந்த இடத்துல ரசூல்லாவுடைய மிஷன் இதுதாங்கிறது ரசூல்லா தெளிவா சொல்றாங்களா இல்லையா? இந்த இடத்துல என்ன சொன்னாங்க? இந்த இடத்துல வந்து பாங்கோசை கேட்கும், இங்க இருந்து அங்க வரைக்கும்னாங்களா? எங்கேயாவது இங்க இருந்து அது வரைக்கும் கஞ்சி ஊத்தப்படும், எங்கேயாவது இங்க இருந்து வரைக்கும் சஹருக்கு வந்து ஏற்பாடு செய்யப்படும். அப்படியே வந்து தாரதாரியா மக்கள் வந்து களிமா islam வேகமா வளர்ற மாதிரி எங்கேயும் வளரல islam. முஸ்லீம்கள் வேணா வளர்ந்துட்டு இருக்காங்க, islamலாம் வளரல. islam அங்கேயே தான் நிற்கிது, இன்னும் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் அதோடைய வாழ்க்கை வந்து இன்னும் சிரமமாயிட்டு இருக்கு. islam வாழறதுக்கு இன்னும் சூழல் வந்து சரியானது இல்லை. அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் அதை பார்த்தேன், ALLAH வந்து அவங்களுக்கு காமிச்சிட்டான் ரசூல்லா, முழு உலகமும் அது முடியும் அப்படிங்கிறத ALLAH காமிச்சிட்டான். சிவப்பு வெள்ளை நிறத்திலான இரு கருவூலங்கள் எனக்கு வழங்கப்பட்டன.
ரெண்டு கருவூலங்கள் ALLAH எனக்கு கொடுத்து, பூமியுடைய பொக்கிஷங்கள் ALLAH அவர் ரசூலா கையில கொடுத்துட்டான். நான் என் இறைவனிடம் என் சமுதாயத்தை பஞ்சத்தால் ஒட்டுமொத்தமாக அழித்து விடாதே என பிரார்த்தித்தேன். மேலும் அவர்கள் மீது அவர்களிடையே உள்ள எதிரிகளை தவிர வெளி எதிரிகளை சாட்டி விடாதே, அவ்வாறு நீ சாட்டினால் அவர்களது ஆட்சியும் கண்ணியமும் முற்றாக அழிந்துவிடும் என்று பிரார்த்தித்தேன். என் இறைவன் mohammed, நான் ஒன்றை முடிவு செய்து விட்டால் அது மாற்றப்படாது. நான் உம்முடைய சமுதாயத்தை பஞ்சத்தால் ஒட்டுமொத்தமாக அழிக்க மாட்டேன் என்பதை உமக்கு வாக்குறுதியாக அளிக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு எதிராக அவர்களிடையே உள்ள எதிரிகள் அல்லாமல் வெளி எதிரிகளை சாட்டி அவர்களது ஆட்சியை முற்றாக அழிக்க மாட்டேன். எதிரிகள் பூமியின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் அவர்களுக்கு எதிராக திரண்டாலும் சரியே. அது கண் முன்னாடி எல்லாம் ரீசெண்டாக காமிச்சான். உலகம் பூரா திரண்டு ஒரு கூட்டத்தை அழிக்க பார்த்து அந்த கூட்டம் என்னாச்சு, மேலோங்கிருச்சு. அவர்களுக்கு எதிராக திரண்டாலும் சரி, ஆனால் அவர்களிலேயே சிலர் சிலரை அழிப்பார். அவர்களிலே சிலர் சிலர் அழிப்பாங்க, அவர்களிலே சிலர் சிலரை சிறைப்பிடிப்பார். இன்னைக்கு வந்து சிலையில 4000 இமாம்கள் இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணது யாரு? மோடி. ஹரமைன் காதிமே ஹரமைன், அவங்களும் காதிமே ஹரமைன். யாரு அரெஸ்ட் ஆனவங்களும் காதிமே, அவங்களும் ஹரம்ல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க, இவங்களும் ஹரம்ல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு சேவகர் இன்னொரு சேவகரை கைது பண்ணிட்டார். இப்போ பாருங்க, Israel இல் வந்து பார்த்தீங்கன்னா காசால வந்து பயங்கரமான இது தாக்குதல். இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ரம்ஜான் மாசத்துல உணவு கொண்டு அதுவும் கொடுக்கல. அமெரிக்கா போடுது வானத்திலிருந்து, அமெரிக்கா வந்து வானத்திலிருந்து ஃப்ளைட்டில் வந்து ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து போடுறாங்க. இன்னி வரைக்கும் இஸ்லாமிய நாடுகள் ஒரு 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 சோறு பருக்க கூட போட கிடையாது. காஃபிர்கள் சொல்கிற புலம்பல் இது. என்னடா பண்ணுறீங்க தமிழ் பொக்கிசம்னா கழுவி கழுவி ஊத்துறாரு இஸ்லாமிய நாடுகளை. என்னடா பண்ணுறீங்க, என்னடா உங்களுக்கு ஒரு இனப்பற்று கூட இல்லையா, ஒரு ஒரு சகோதரத்துவம் கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஆயிருச்சு இப்போ சுச்சுவேஷன். அப்போ இதுலேருந்து என்ன பார்க்கப்படுது? ரசூல்லாக்கு வந்து ALLAH என்ன பண்ணுறான், உலகத்துடைய பொக்கிஷங்கள் கொடுத்துருக்கான். அது என்ன பொக்கிஷம்? தங்கம் வெள்ளியா? தங்கம் வெள்ளி மட்டும் கிடையாது. மீத்தேன் யாருது? ரசூல்லா. இந்த உம்மத்துக்கு தான் ALLAH கொடுத்துருக்கான். பெட்ரோல் யாருக்கு கொடுத்துருக்கான்? இந்த உம்மத்துக்கு தான் ALLAH கொடுத்துருக்கான். யுரேனியம், பிளாட்டேனியம், டைட்டேனியம் இதெல்லாம் யாருக்கு கொடுத்தான்? ALLAH ரசூல்லாவுக்கு தான் கொடுத்தான். இந்த உம்மத்து வந்து ஒழுங்கா இருந்து ரசூல்லாவுடைய அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சுன்னா பிளைனு நாம விட்டுருப்போம், ஃப்ளைட்டு நாம ஏரோப்ளைனு நாங்கள் ட்ரெயின் விட்டுருப்போம், நாம தான் ராக்கெட்டை கண்டுபிடிச்சிருப்போம், நாம தான் எல்லாத்தையுமே அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருப்போம், எல்லாமே நாம கண்டுபிடிச்சிருப்போம். இன்னைக்கு நம்ம சார்பு நம்ம செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு யார் செய்யறா? இன்னைக்கு யார்கிட்ட அந்த கருவூலங்கள் இருக்கு? அதுக்கு பதில் ஒற்றை பதில் தஜ்ஜால். அந்த பொக்கிஷங்கள் இங்க உள்ள இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? பூமிக்குள்ள இது வரைக்கும் அவனுக்காக தோண்டி பார்க்கணும்னு தோணுச்சா? இந்த இடத்துல இது கிடைக்கும், இந்த இடத்துல அது கிடைக்கும். அது வந்து தங்கம்லாம் இன்னைக்கு இருக்கிறதுலே ரொம்ப விலை கம்மி பொருள் பூமியில. ஒரு கிலோ யுரேனியமும் ஒரு கிலோ லித்தியமும் இந்த மாதிரியான பொருளை கம்பேர் பண்ணும்போது தங்கம் வந்து இருக்கிறதுலே சீப்பஸ்ட் பொருள் இப்போ பூமியில அதான் சொல்றேன். அந்த ரேர் எர்த் மினரல்ஸ், அந்த எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் தோண்டி எடுக்கணும்னா பல கிலோமீட்டர் ட்ரில் பண்ணணும். அந்த அளவுக்கு ட்ரில்லர் வந்து கெப்பாசிட்டி எல்லாம் வந்து யாருக்கும் இல்லை. அப்போ அந்த பூமியுடைய கருவூலங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்தான். நாம இன்னைக்கு வந்து எல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து யமன்ல வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு இல்லை, ஆப்பிரிக்கால வந்து muslim குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லை. ஆனா ஆப்பிரிக்கால வைரம் கிடைக்குது. அந்த வைரத்தை எவனோ ஒருத்தன் வெட்டி எடுத்துட்டு போறான். அங்க சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீம்ல பாத்தீங்கன்னா வெள்ளக்காரன் தான், நிறைய வெள்ளக்காரனும் இருப்பாங்க, கருப்பர்களும் இருப்பாங்க. ஆப்பிரிக்கால எதிராக வெள்ளக்காரன் பார்த்தா வைரம் திருட போனவங்க. வைரம் திருடிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டு அந்த பூமியை நாசம் பண்ணிட்டு தண்ணி அந்த வைரம் உறிஞ்சி உறிஞ்சி தண்ணி உறிஞ்சிட்டு ஜீரோ வாட்டர் பொசிஷன் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம கிரிக்கெட் வீரர்கள் போனாங்க, அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, ஒரு நாளைக்கு வந்து கேன்ல தண்ணி கொடுத்துட்டாங்களா, இவ்வளோதான் ஒரு ஆளுக்கு, நீ எவ்வளோ தோனியா இரு, விராட் கோலியா இரு, இந்த கேன்ல இருக்கிற தண்ணி தான் உனக்கு ஹோட்டலில் கொடுத்ததே இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க, இந்த லிமிட்டுக்குள்ளே பயன்படுத்தணும். அந்த அளவுக்கு செஞ்சுரியன்ல தண்ணி ட்ரை ஆச்சு சமீபத்தில். அப்போ அந்த அளவுக்கு வந்து இவங்க உலகத்தை வந்து சூறையாடிட்டே இருந்தாங்க. இப்போ இதில் வந்து ரசூல்லா கூடுதல் விளக்கமாக ஒரு ஹதீஸும் சொல்றாங்க முஸ்னத் அகமதுல. அது முன்னாடி சொன்னது பார்த்தீங்கன்னா muslim ல 5538வது ஹதீஸ். இது முஸ்னத் அகமதுல 6167வது ஹதீஸ். மூன்று பொருட்கள் மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். இதுல வந்து யாரும் பிரைவேடைசேஷனே இருக்கக்கூடாது. மூன்று பொருள். நம்பர் 1 தண்ணீர். தண்ணி வந்து பிரைவேடைசேஷன், பிரைவேட் கம்பெனிஸ்க்கு எந்த ஒரு தனிநபருக்கும் தண்ணி வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாது. தண்ணியோடைய நிர்வாகம் பொது உடைமையாக இருக்கணும், மக்கள் அரசாங்கத்திட்ட தான் இருக்கணும். நம்பர் 2 எரிபொருள், ஃபியூல். என்ன மாதிரியான ஃபியூலாக இருக்கட்டும், அது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கணும், அரசு நிறுவனங்களாக இருக்கணும். அரசு தான், மக்களுக்கு தான் அது அதோடைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம இங்கே வந்து தங்கம் கிடைச்சிருச்சு அப்படின்னா சந்தோஷப்பட தேவையில்லை. இங்கே இடத்துல வைரம் கிடைச்சிருச்சு சந்தோஷப்பட தேவையில்லை. ஏன்? கண்டிப்பாக நமக்கு கிடைக்க போறதில்லை. அது வந்து பணக்கார முதலாளிகளுக்கு கிடைக்க போகுது, நமக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க போறதில்லை. அதுக்குள்ள நம்மள என்ன பண்றாங்க, மதம் முதல்ல பயன்படுத்துறாங்க, இப்படி அப்படிங்கிறாங்க, இந்துத்துவா muslim இதை மோத விடுறாங்க. நம்மளும் அறிவு இல்லாம இதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு மோதுறோம். நம்ம எனர்ஜி இங்கே வேஸ்ட் பண்றோம், அவங்க வேலை ஜாலியாக நடக்குது. சூறையாடுறது சூறையாடிட்டே இருக்காங்க. அவங்க சிம்பிளா இப்போ 1500 கோடியில ஒரு சுருக்கமான ஒரு கல்யாணம், பர்க்கத்தான கல்யாணம் வந்து நடத்தியிருக்காங்க. என்ன அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்யாணம்லாம் அவங்க பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி கல்யாணம் தாம் தூம் நடந்துச்சு, வாடுறது 6 மாசம், அதுக்கப்புறம் டைவர்ஸ் விட்டு வந்துருது. என்ன இப்படி வந்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தான் அந்த கல்யாணமே தங்குது. அதுக்கு அவங்க செலவு பண்றது, அது டெக்கரேஷன் என்ன, இது என்ன. அப்போ அடுத்தது மூணாவது நபிஸ்லாம் சொல்றாங்க, பூமி வழிப்படுத்தும் கனிம வளங்கள். இதெல்லாம் யாருக்கு சொந்தம்? அராம்கோ நிறுவனம் யாருக்கு சொந்தம்? மன்னர் குடும்பத்துக்கு சொந்தம், முஸ்லீம்களுக்கு சொந்தம் கிடையாது. அதுல பங்கு கிடையாது. உங்க பங்கு எங்க பங்கு இருக்கு, உம்மத்துடைய சொத்து அது நபிஸ்லாம் சொன்னாங்க. இப்போ இந்த ஹதீஸ்லாம் எடுத்து யாரும் சொல்லவும் மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா அதுல அவங்களுக்கு ஷேர் கிடைச்சிருது இல்ல, அவங்களுக்கு ஷேர் கிடைச்சிருது, பட்டம் கிடைச்சிருது, புகழ் கிடைச்சிருது. மக்கா இமாம் இங்க பள்ளிவாசல் திறக்க வந்தாருன்னு வைங்க, சும்மா ஊர்ல எல்லா muslim அன்னைக்கு அங்கதான் போவாங்க. அவரை பார்த்து தொட்டுட்டா பெருசு செய்து, அவரை இது பண்ணிட்டா இது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இவர் உமர் ஷரீஃப் பதிவுகள் என்ன போட்டிருக்காரு, இங்கெல்லாம் என்ன போட்டிருக்காரு, இவங்களெல்லாம் என்ன சொல்றாரு, ஷேக் ஷேக் ஷேக்னாங்க என்ன முனாஃபிக்குகள், இவங்கெல்லாம் வந்து முர்த்தது லெவலில் அவர் ஃபத்வா. இன்னைக்கு வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் பதிவு எல்லாரும் கேட்குறாங்க, வீடியோ கிளிப் பண்ண, வீடியோ கிளிப்ல இல்லை, எல்லாமே ஃபேஸ்புக் பதிவு தான். பூமியை எல்லாம் சொர்க்கமாக மாற்றி வச்சிருக்கான் இன்னைக்கு எல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தின் கையில் இருக்கு. இன்னைக்கு வந்து டேட்டா கொடுக்குறாங்க, இந்தியா வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க பார்லிமெண்ட்ல. பாருங்க, பொருளாதாரத்தில் நம்ம வந்து உலகத்தில் 3வது இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு. பொருளாதாரத்தில் வந்துட்டோம். ஆனால் பொருளாதாரம் எங்க இருக்கு தெரியுமா? 5% ஆட்கள் கிட்ட 95% சொத்து இருக்கு. இந்தியாவுடைய வளம் 5% நபர்களிடம் 95% குவிக்கப்பட்டிருக்கு. மீதி இருக்கிற 95% 5% நம்ம வந்து வச்சு ஓரியாடிட்டு இருக்கோம். சோறு இல்லை, காலையில சாப்பிட்டு இந்தியாவில் வந்து சோறு இல்லாமல் படுக்கிறவங்க 20 கோடி பேர், நைட்டு பசியோட படுக்கிறவங்க 20 கோடி பேர். 600 ரூபா 500 ரூபா சம்பளத்துக்கு அங்கேருந்து வரான், ஏதோ ஃபாரின் வேலைக்கு பாக்குற மாதிரி நார்த் இந்தியாவிலேருந்து வரான், 500 ரூபா சம்பளத்துக்கு இங்கே வந்து வேலை செய்கிறான். அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மை. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இது தஜ்ஜாலியத்தோட ஃபித்னான்னு வச்சிங்களேன்.
அப்போ தஜ்ஜாலை பத்தி நம்ம அதாவது இந்த மூணு விஷயங்கள் புரிஞ்சுங்க. கனிம வளங்கள் இதெல்லாமே ரசூல்லாவுக்காக அந்த உம்மத்துக்காக திறந்து விடப்பட்டது. ஆனா இன்னைக்கு உம்மத்து கையில அது இல்லை. அப்போ இது வரைக்கும் போதும். இன்ஷா ALLAH இதோடைய கண்டினியூஷன் மதியானத்தை அப்புறம் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.